Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் நிரஞ்சன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
நிரஞ்சன், நாடாளுமன்றத்துல வந்தே மாதரம் பாடல் 150 ஆண்டு அதுக்கான ஒரு சிறப்பு விவாதம் நிகழ்ச்சி நடந்தது. இந்த சிறப்பு விவாத நிகழ்ச்சி வந்தே மாதரத்துக்கு சிறப்பு சேர்த்ததா அல்லது கருத்திலிருந்து கொஞ்சம் நழுவி அரசியல் மாற்றம் அடைந்து விட்டதா?
இல்ல, கொஞ்சம் நழுவுச்சுன்ற அந்த சந்தேகமே வேணாம். முழுக்க முழுக்க இது அரசியல் ரீதியிலான விஷயங்களா கொண்டு போகப்பட்டுருச்சு அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன்னா நான் ஹோல் டே அந்த இப்ப கரெக்டா இங்கிருந்து நான் வெளியே போனேன்னா பார்லிமெண்ட், ஸோ டெய்லி அந்த பார்லிமெண்ட் ஆக்டிவிட்டிஸை வந்து பக்கத்துல இருந்து பாக்குறேன் அப்படின்றதுனால நேத்து காலையில ஒரு 12 மணிக்கு தொடங்குச்சு. மதியம் 12:05 மணிக்கு அவைக்கு வந்தாரு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி. அவர் வந்த ஒரு 10 நிமிடத்திலேயே இந்த வந்தே மாதரம் சிறப்பு விவாதம் அப்படின்றது தொடங்குச்சு. இரவு வரைக்கும் போச்சு. நிறைய பேர் பேசினாங்க. ஆனா இந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி எடுத்துட்டாரு. ஸோ அவர் பேச தொடங்கினா ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கலாம். அவரோட ஸ்பீச்சையே ரெண்டா பிரிச்சோம்னா, முதல் பகுதியில வந்தே மாதரம் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பாடல், ஒரு போர் முழக்கமா வந்து சுதந்திர போராட்டத்துல அது எப்படி இருந்துச்சு, இந்தியா முழுக்க அது எப்படி பரவலா இருந்துச்சு, ஆங்கிலேயர்கள் அந்த வந்தே மாதரத்துக்கு எதிராக எவ்வளவு தூரம் அடக்குமுறையை ஏவுனாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயமா சொன்னாரு. இப்ப நாங்க நினைச்சோம், ஓகே, ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு டிபேட்டா போக போகுது, வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளை வந்து எல்லாரும் நினைவு கூற போறாங்க, ஒவ்வொரு தரப்பினரும் வந்து அவங்க, ஏன்னா இப்ப நிறைய பேருடைய வாரிசுகள் வந்து சுதந்திர போராட்ட வாரிசுகளாகவும் இப்பவும் இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க, சுதந்திரத்தோட மகத்துவம் எவ்வளவு முக்கியமானது, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சுதந்திரத்தை பெற்றோம், எவ்வளவு தூரம் அதுக்காக துயரப்பட்டாங்க நம்ம முன்னோர்கள், எத்தனை உயிர் பலி போச்சு, ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறைக்கு எதிராக எவ்வளவு தூரம் தீரத்தோட போராடினாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அது அடுத்த தலைமுறையினருக்கு போகும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஜென்சி இளைய தலைமுறையினருக்கு வந்து கடந்த கால வரலாறுகளை நம்ம கடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். வரலாறை புறக்கணிக்கக்கூடிய எந்த ஒரு சமூகமும் வந்து முன்னேறாது அப்படின்றதுல தீர்க்கமான கருத்துடையவன் நான். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில தமிழ்நாட்டிலிருந்து எப்படியான சுதந்திர போராட்டங்கள்லாம் நடைபெற்றுச்சு, அதுல வந்தே மாதரத்துடைய பங்களிப்பு எவ்வளவு தூரம் இருந்துச்சு, ஒரு பஞ்சாப்ல எப்படி இருந்துச்சு, மகாராஷ்டிரால எப்படி இருந்துச்சு, வெஸ்ட் பெங்கால்ல எப்படி இருந்துச்சு, அந்தமான்ல எப்படி இருந்துச்சு, இப்படின்ற மாதிரியான ஒரு வரலாற்று தரவுகள் நிறைஞ்ச ஒரு விவாதமா போகும் அப்படின்றதுதான் எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தது. ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்ன்றது கிடைக்கும்ல. ஏன்னா இது 150வது ஆண்டு ஒரு பாடலுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்றப்போ அந்த பாடல் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனா அது அப்படியே முழுக்க முழுக்க அரசியல் சாயம் பூசப்பட்டுருச்சு. குறிப்பா பிரதமர் நரேந்திர மோடி ஆரம்பிச்சு வைக்கிறப்பவே ஒரு 10-20 நிமிடத்துக்கு கழிச்சு அவர் பேசின அத்தனை பேச்சுகளுமே முழுக்க முழுக்க அரசியல் பேச்சு.
முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களை தாக்கி பேசுறதுக்கும் congress கட்சியை விமர்சிக்கிறதுக்குமாகவே முழுமையா அதை பயன்படுத்திக்கிட்டாரு.
இப்ப இந்த இடத்துல தேர்தல் நேர அரசியல்ல பொதுக்கூட்டங்கள்லயே பிரதமர் நேருவை விமர்சிப்பதும் இந்திரா காந்தியை விமர்சித்து வருவதும் நம்ம பார்த்துக்கிட்டு வர விஷயம்தான். இப்ப நேரு விமர்சனம் அப்படின்னு பாக்குறதா, இல்ல இந்த இஸ்லாமியர்களுக்கு அடிபணிந்தது, இந்தியா பிளவுவாதத்துக்கும் அப்போதே அடிபணிந்தது, அதை congress செய்தது, அதை நேரு செய்தார் அப்படின்ற அந்த விஷயத்துக்குள்ள இந்த முஸ்லிம்களுக்கு ஒரு அடிபணிந்து விட்டார்கள் அப்படின்ற கருத்துக்களையே மேலோங்கிறதுக்கான விஷயமா பார்க்கப்படுகிறதா, இல்ல congress ஐ விமர்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா அது பார்க்கப்படுதா?
இல்ல, நேத்து அவர் பயன்படுத்தின வார்த்தை வந்து அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்றத ஒரு வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தினார். அதாவது ஒரு தரப்பினர் இன்னொரு தரப்பினரை அடக்குமுறை பண்றது, இல்லாட்டி சரியான ஒரு முக்கியத்துவம் வழங்காத ஒரு சமூகம் புறக்கணிக்கப்படுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்ல வந்தது முழுக்க முழுக்க ஹிந்து ராஷ்டிரா, ஹிந்து நேஷன் அப்படின்ற மாதிரியானதான். ஏன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியுடைய முன்னோடிகளா இருக்கக்கூடிய RSS உடைய நிறுவனர்களாகட்டும், அதனுடைய சித்தாந்தத்துல ஊறி திளைச்சவங்களாகட்டும், அது சாவர்கர் ஆகட்டும், கோல்வால்கர் ஆகட்டும், இவங்க எல்லாருமே இந்த டூ நேஷன் பாலிசி அப்படின்றது எந்த அளவுக்கு எடுத்துட்டு போனாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சாவர்கர் அவர்கள் அவருடைய ஆட்டோபயோகிராபிலையும் சரி, அவர் எழுதின மற்ற புத்தகங்கள்லையும் சரி, அதை கடுமையா வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்து தேசமாதான் இது இருக்கணும் அப்படின்றத கடுமையா வலியுறுத்தி இருக்கிறாங்க. Politics of course prime minister Narendra Modi அவர் பிரதமர் அப்படின்ற ஒரு இருக்கையில் இருந்தாலும் கூட அவர் அடிப்படையில அரசியல்வாதி. ஸோ அரசியல்வாதிகள் அரசியல் தான் செய்வாங்க. ஆனா அது எங்க செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க கேட்ட மாதிரி இஸ்லாமியர்கள் சம்பந்தமான வெறுப்புணர்வு பேச்சா அதை எடுத்துட்டு போகணுமா அப்படின்னு கேட்டா அதை தொடர்ச்சியா பல இடங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஜார்க்கண்ட் மாநிலத்துல நடந்த தேர்தல் பிரச்சாரத்தப்போ அவங்க பயன்படுத்தின அடிப்படையான வாதம், 3 வார்த்தையை பயன்படுத்தினாங்க. மட்டி, பேட்டி, அதே மாதிரி ரொட்டி. இந்த 3 வார்த்தை, அதாவது உணவு, நம்ம வீட்டு பெண்கள், நம்ம நிலம், இதை மூணையும் பாதுகாக்கணும். யாருகிட்ட இருந்து பாதுகாக்கணும்னு அவங்க சொன்னதுதான் அடிப்படையான விஷயம். அவங்க சொல்றது இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து பாதுகாக்கணும், அதுவும் வங்கதேசத்துல இருந்து சட்டவிரோதமா குடியேறி வரக்கூடிய இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படின்றது அவங்களுடைய பேச்சு. சரி, நீங்க குடியேறிகளை நீங்க மதம் சார்ந்த விஷயங்களா பார்க்கவே கூடாது. இப்ப வங்கதேசத்துல இருந்தோ பாகிஸ்தான்ல இருந்தோ மற்ற நாடுகள்ல இருந்தோ இங்க புலம்பெயர்ந்து திருட்டுத்தனமா வரக்கூடியவங்க அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா வேணுமானாலும் இருக்கலாம். அவங்களை சட்டவிரோத குடியேறிகளா தான் பார்க்கணுமே தவிர அவங்கள சட்டவிரோத குடியேறிகளா கண்டறிஞ்சு அவங்களை வெளியேற்றணும். ஆனா அதை ஒரு கம்யூனல் பாலிடிக்ஸா அவங்க மாத்தும் பொழுது அதோடைய தீவிரத்தன்மை மோசமடையும். இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்தியாவுடைய மிக முக்கியமான பாஜக ஆட்சி செய்யக்கூடிய, பாஜக புதுசா ஆட்சியை பிடிச்சிருக்கக்கூடிய ஒடிசா மாநிலத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஜஸ்ட் கூகுள் பண்ணி பாருங்களேன். அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர் வங்க மொழி பேசக்கூடிய வங்காளிகளை தாக்கி இருக்கிறாங்க. ஒரு லேண்ட் டிஸ்பியூட் ஒரு பிரச்சனை, ஒரு பெண்ணை கொலை பண்ணி தலை தனியா உடல் தனியா அவங்க வெட்டி போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அங்க இருக்கக்கூடிய வங்க மொழி பேசக்கூடிய ஒடிசாவுடைய அந்த மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய வங்க மொழி பேசக்கூடிய மக்கள் தான் காரணம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் பழங்குடியினர்கள் 5000 பேருக்கு மேல சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட கிராமங்களை அடிச்சு நொறுக்கி தீ வச்சு கொளுத்தி இருக்கிறாங்க. ஒரு பெரிய பதற்ற நிலை போயிட்டு இருக்கு. இன்டர்நெட் கட்டாயிருக்குது, 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்கு. இது யாருமே கவனிக்கவே இல்லை. நம்ம இவ்வளவு நாள் நவீன் பட்நாயக் ஒடிசா மாநிலத்துடைய முதல்வரா இருந்துட்டு வந்தாரு. இப்போ அங்க பாஜகவுடைய ஆட்சி நடந்து 1.5 வருடங்கள் தான் ஆகுது. ஆனா அதுக்குள்ள அவங்க இவ்வளவு பெரிய ஒரு கலவரமா, அதை விட வருத்தம் என்னன்னா அதை பத்தின விஷயங்கள் பெரிய அளவுல யாருக்குமே தெரியாம இருக்கு அப்படின்றதுதான். சோ இப்ப இந்த கம்யூனல் வயலன்ஸ் அப்படின்றது எந்த அளவுக்கு தீவிரம் அடையுதுன்றது கவனிக்க முடியுது உங்களுக்கு. ஸோ இப்ப அதெல்லாம் வந்து அவங்க பாலிடிக்ஸ், அப்கோர்ஸ் அவங்களுடைய எல்லாருக்கும் ஒவ்வொரு பாலிடிக்ஸ் இருக்கிற மாதிரி காங்கிரஸும் இதை கடந்த காலங்கள்ல பண்ணியிருக்கிறாங்க. இப்போ திமுக தமிழ்நாட்டுல அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற விமர்சனங்கள் இருக்கு. அதிமுக பண்ணி எல்லார் மேலேயுமே இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஆனா அதை நாடாளுமன்றத்துல பண்ணலாமா அப்படின்றதான் எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. இப்போ அந்த வந்தே மாதரம் பாடலை ஒட்டி அந்த சிறப்பு விவாதத்துல எத்தனையோ விஷயங்கள் பேசியிருக்கலாம். நேருவை பத்தி அவ்வளவு தூரம் ஒரு தாக்கி பேச வேண்டிய அவசியம் என்னவா இருக்கு? அது சுதந்திர போராட்டத்தை பற்றிய ஒரு பெரிய நினைவு கூறல் விஷயமா கூட நம்ம அந்த விவாதத்தை பார்க்கலாம். அப்படி இருக்கும் பொழுது பகத்சிங் அவர்களுடைய பேரை பயன்படுத்தவே இல்லை, சுகுதேவ் அவர்களுடைய பேரை பயன்படுத்தவே இல்லை. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் பத்தின பேரை கூட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி பயன்படுத்தல. முழுக்க முழுக்க மேற்கு வங்கத்தை சேர்ந்த அரசியல் சார்ந்த விஷயங்களா போச்சு. வந்தே மாதரம் பாடலுக்கான உரிய மரியாதை கொடுக்கப்படலைன்றது போச்சு. ஏன்னா இந்த வந்தே மாதரம் பாடலாகட்டும், இல்ல ஜனகணமனகதி ஆகட்டும், இல்ல மற்ற தேச பாடல்கள் எல்லாத்தையுமே யார் ஊக்குவிச்சு கொண்டு வந்தது? நேத்து பிரைம் மினிஸ்டர் மோடி விமர்சனம் பண்ணியிருக்கக்கூடிய congress கட்சி தான் அதை பண்ணாங்க. congress கட்சி தானே அவங்களுடைய பொதுக்கூட்டங்கள்லாம் வந்தே மாதரம் பாடலை 1909கள்லயே பாடியிருக்காங்க, அதுக்கு முன்னாடியும் பாடியிருக்கிறாங்க. என்னன்னா அதுல வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ஒரு இந்து மதம் சார்ந்த விஷயமா இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்கோர்ஸ் ஜவஹர்லால் நேரு மத சார்பின்மையுடைய முக்கிய தலைவரா பார்க்கப்படக்கூடியவர், செக்குலரிஸ்ட் லீடரா தான் அவர் அறியப்படுறாரு. அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன சொல்றாங்க, வந்தே மாதரம் பாடலை ரவீந்திரநாத் தாகூரே பாராட்டி இருக்கிறார் அப்படின்னு. ஜனகணமனகதி இந்தியாவுடைய தேசிய கீதம், நம்ம எல்லாருமே புனிதமா பார்க்கப்படக்கூடிய தேசிய கீதத்தை எழுதுனது அதே வங்காளத்தை சேர்ந்த ரவீந்திரநாத் தாகூர் தானே. அதை ஏத்துக்கிட்டது congress கட்சி தானே. சர்தார் வல்லபாய் பட்டேலும் தானே அதுல பங்கெடுத்திருக்கிறாரு. அதனுடைய முக்கியமான அப்போ முழுக்க முழுக்க congress விமர்சனம் அப்படின்னு போகும்பொழுது உடனே நேற்று என்ன ஆயிருச்சு, பிரியங்கா காந்தி ஒரு கொஸ்டின் பண்றாங்க, மற்ற நிறைய பேர் பண்றாங்க, நீங்க என்ன உங்க கட்சியும் உங்களுடைய அமைப்புகளும் சுதந்திர போராட்டத்துக்கு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அப்போ உண்மையாலுமே RSS சித்தாந்தத்துல இருக்கக்கூடியவங்களோ இல்ல இந்து மகாசபை மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க சுதந்திரத்துக்காக போராடி இருந்தாங்கன்னா அவங்களும் சேர்த்து தானே இதுல அவமரியாதைப்படுத்தப்படுறாங்க. ஒரு விஷயம் பண்றீங்கன்னா அதுக்கான எதிர்வினை அப்படின்றது வரும். நீங்க பார்லிமெண்ட் தொடங்கின முதல் நாள் பிரைம் மினிஸ்டர் என்ன பேசுறாரு? பீகார் சட்டமன்ற தேர்தலை வச்சு எதிர்கட்சிகளை கடுமையா கிண்டல் அடிக்கிறாரு. என்னன்னு கிண்டல் அடிக்கிறாரு? நான் வந்து உங்களுக்கு, நீங்க தோத்துக்கிட்டே இருக்கிறீங்க, நான் வந்து உங்களுக்கு பாடம் சொல்லித்தரேன், நான் உங்களுக்கு வந்து டிப்ஸ் கொடுக்கறேன், உங்களுடைய கோபத்தெல்லாம் வந்து நாடாளுமன்றத்துல காட்டாதீங்கன்னு ஒரு கிண்டலான துணியெல்லாம் பயன்படுத்துறாரு. ரைட், அது நீங்க அப்ப மனம் வந்து எடுத்துக்கணும்ல. அதே நேரம் அதே நாள் மாநிலங்களவையில புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனுக்கு வரவேற்பு வழங்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்றது நடக்குது. கார்கே அவர்கள் பேசுறாரு. சரி, அப்கோர்ஸ் நான் தான் திருப்பி சொல்றது, நீங்க என்ன பண்றீங்களோ அதுக்கு எதிர்வினை வரும். கார்கே அவர்கள் என்ன சொல்றாரு? CP Radhakrishnan அவர்கள் வந்திருக்கிறத நாங்க மனமாற வரவேற்கிறோம், அவரு தமிழ்நாட்டுக்காரரு, நல்லா பண்ணட்டும். ஆனா இதுக்கு முன்னாடி ஜெகதீப் தன்கர் ஏன் ரிசைன் பண்ணாரு அதை சொல்லுங்க அப்படின்னு அவரும் ஒரு கிண்டல் துணியில பேசுறாரு. முகம்லாம் இறுகி போயிருது பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிக்கு, அவையை விட்டே போயிடுறாரு. வந்தே மாதரம் பாடல் இந்த இதுல கூட அவருடைய ஒரு மணி நேரம் அவர் பேசுறாரு. பேசி முடிச்சுட்டு எதிர்கட்சிகள் பேசுறாங்களா என்னன்றது எதையுமே கவனிக்காம அவர் பாட்டி கிளம்பி போயிடுறாரு. ஆனா சில குறிப்பிட்ட ஊடகங்கள் இங்க நார்த் இந்தியால வந்து கோடி மீடியான்னு அவங்கள சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி வந்து அவமரியாதை செஞ்சுட்டாரு, வந்தே மாதரம் டிபேட்ல கலந்துக்கல. சரி, அது நீங்க விமர்சிக்கிறது கரெக்டு, நியாயமா நல்லா விமர்சிங்க, எனக்குமே அதுல உடன்பாடு இருக்கு. ஒரு முக்கியமான தருணம் இருக்கிறப்போ மக்களவை எதிர்கட்சி தலைவரா அவர் வந்திருக்கணும், வராதது அவர் தப்பு தான், அவர் மேலான விமர்சனங்கள் நிச்சயமா முன்வைக்கப்படணும். ஆனா எதிர்கட்சிகள் பேசிட்டு இருக்கிறப்போ இன்னும் ஒரு கூடுதலா ஒரு மணி நேரம் உட்கார்ந்து அதை கேட்கணும் அப்படின்றது கூட இல்லாம அவர் கிளம்பி போயிட்டாருன்னா அவர் என்ன பண்றாரு, பிரைம் மினிஸ்டர் மோடி இந்த விஷயத்துல எப்படி அணுகி இருக்கிறார் அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வியும் இருக்குது. அந்த கேள்வி எழுப்பப்படலை. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கிட்ட பேசும்போது நீங்க நேற்று பயன்படுத்துற மாநிலங்கள் பாருங்களேன், வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, இந்த ரெண்டு மாநிலமுமே இன்னும் சில மாதங்கள்ல தேர்தலை சந்திக்க போகக்கூடிய மாநிலங்கள். அப்போ இயல்பாவே ஒரு கேள்வி எழுது. அப்போ இதை வந்து தேர்தலுக்கான ஒரு அரசியல் களமா நாடாளுமன்றத்தை, சுதந்திர போராட்ட வீரர்களுடைய தியாகத்தை, வந்தே மாதரம் மாதிரியான ஒரு புனிதமான விஷயத்தை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்துறாரோ அப்படின்ற ஒரு இயல்பான கேள்வி எழுது. இந்த கேள்வியை தான் நேற்று அத்தனை பேருமே எழுப்புறாங்க. அப்போ உங்களுக்கு நோக்கம் என்ன? ஒரு பெரிய ஒரு விஷயம். இப்போ அப்போ யங்ஸ்டர்ஸ் என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு எப்படி இந்த விஷயங்களை எப்படி கடத்துவோம்? எத்தனையோ போராட்ட வீரர்கள் பத்தின விஷயங்கள் தெரியாம இருக்கு, பக்கிங்ஹாம் சாட்டர்ஜி மாதிரியான நிறைய பேருடைய விஷயங்கள் தெரியாம இருக்கு. அப்போ அவங்களாம் எப்படி குதிரம் போஸ் பத்தி நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு.
இதெல்லாம் யாரு போய் சொல்லுவாங்க? இந்த இடம் தான் பயன்படுத்த வேண்டிய இடம். ஆனா அதை முழுக்க முழுக்க தவறா பயன்படுத்திட்டாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு.
செந்தில் பாலாஜி அந்த டிரான்ஸ்போர்ட்ல இருக்கக்கூடிய வேலை வாங்கி தரக்கூடிய அந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல அவருக்கு ஜாமீன்ல தளர்வு கேட்டு வந்தது. செந்தில் பாலாஜிக்கு ஓரளவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு செந்தில் பாலாஜிக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா இதுல?
இல்ல, பெரிய ரிலீஃப் கிடைச்சிருக்குன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அமலாக்கத்துறையினருடைய செயல்பாடுகள் நேத்து, ஏன்னா நேத்து அந்த கேஸ் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. பார்லிமெண்ட்ல இது நடந்துட்டு இருந்தாலும் சரி இதை கூட ரெக்கார்டிங்ல கொஞ்ச நேரம் வந்து பாத்துக்கலாம்னு செந்தில் பாலாஜி கேஸ் பாக்குறக்கா சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடிட்டேன். அமலாக்கத்துறையினர் என்ன மாதிரியான மனநிலையில இருக்கிறாங்கன்னே தெரியல. ஏன்னா கோர்ட்டு தெளிவா கேட்கறாங்க, செந்தில் பாலாஜி வாரத்துல திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாளும் உங்க ஆபீஸ்க்கு வராரு, அவர்கிட்ட என்ன பண்றீங்க, அவர்கிட்ட என்ன விசாரணை நடத்துறீங்கன்னு கேக்குறாங்க. ஸோ அமலாக்கத்துறை தான் விசாரணை அமைப்பா இருக்கிறாங்க. வந்த வழக்கறிஞர் ஏதோ புது வழக்கறிஞர்லாம் இல்ல, ஒசைன்ட்டு அமலாக்கத்துறையினருக்காக பல வழக்குகள்ல, அதுலயும் குறிப்பா செந்தில் பாலாஜி வழக்குல ஆரம்பத்துல இருந்தே அவர் தான் வாதங்களை முன் வச்சிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு எல்லாமே தெரியும். அப்போ செந்தில் பாலாஜி கிட்ட நாங்க இது சம்பந்தமான விசாரணை நடத்திட்டு இருக்கிறோம், இத்தனை பேர்கிட்ட நாங்க வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அவங்க என்னம்மா சொன்னாங்க, அவங்ககிட்ட பதிலே இல்லை, அவங்க அப்படியே மௌனம் ஆயிட்டாங்க. நீதிபதி ஜோய்மல்யா பக்ஷி இன்னொருடையும் கேட்கிறாரு, அவரே உங்க ஆபீஸுக்கு திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை வராரு, வந்து டீ சாப்பிடுறாரு, கிளம்பி போயிடுறாரு, அவர்கிட்ட என்ன பண்றீங்க? உங்க ஆபீசர் ஒருத்தர் திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் செந்தில் பாலாஜி வருவார்னு காத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, உங்களுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, அப்போ ஒரு குறிப்பிட்ட அதிகாரிகளை இந்த ஒரு வழக்குக்காக இப்படியே சும்மா போட்டு வைக்கிறது, அந்த அதிகாரிகளுக்கும் நீங்க சேர்த்து தண்டனை கொடுக்குறீங்கன்னு தான் அர்த்தம், என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பதிலே இல்லை இவங்க கிட்ட. அதை விட சர்ப்ரைஸான விஷயம், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிச்சு, சரி அமலாக்கத்துறையினர் இதை வேணும்ட்டே பண்றாங்களோ அப்படின்ட்டு. அப்படின்னா செந்தில் பாலாஜி கேட்கிற ஜாமீன் தளர்வுகள் எல்லாம் கொடுத்துடலாமா, அவர் மாசத்துக்கு ஒரு உங்க ஆபீஸ்க்கு வந்தா போதுமா அப்படின்னு கேக்குறாங்க. பயங்கர சர்ப்ரைஸ், அமலாக்கத்துறை அதுக்கு ஓகேன்ட்டாங்க. சரி, நீங்க எவ்வளவு ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸு, இடி வந்து அவங்க மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களே அரசியல் கட்சிகளை குறி வச்சு தாக்குறாங்க தாக்குறாங்க தாக்குறாங்கன்றதுதான். கண் முன்னாடி ஒரு குற்றம் நடந்ததாக, ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வழக்கு நடந்ததாக கைது செய்யப்பட்டு ஒரு வருஷம் சிறையில. சோ அந்த வழக்குடைய தீவிரத்தன்மையை பார்த்துதான் உச்ச நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்காம இருந்தாங்க. லோயர் கோர்ட்டும் கொடுக்கல, ஹைகோர்ட்டும் கொடுக்கல, சுப்ரீம் கோர்ட்டும் கொடுக்கல. ஒரு வருஷத்துக்கு மேல அவருக்கு கொடுத்திருந்தாங்க. இப்போ அவரு 1.5 வருஷமா ஒரு வாரம் தவறாம வந்துகிட்டே இருக்கிறாரு. இவங்க என்ன சொல்றாங்க, அவர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளு, ஒரு மினிஸ்டர் கேண்டிடேட்ல இருக்கக்கூடியவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு, அவர் ஈஸியா சாட்சியங்களை கலைச்சிருவாரு, அதனால அவரை வந்து ஜாமீன் தளர்வுகள் எதுவும் கொடுக்காதீங்க, அவர் எங்ககிட்ட வந்துகிட்டே தான் இருக்கணும்ன்றாங்க. திருப்பியும் நீதிபதி கேட்கறாங்க, சரிங்க அவர் வராரு, இப்ப வர திங்கக்கிழமை உங்க முன்னாடி நாங்க ஆஜராக சொல்றோம், அவர்கிட்ட நீங்க என்ன கேட்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஒரு நியாயமா விசாரணை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு அதுக்கான பதில் ஏதாவது ஒரு குறைந்தபட்ச பதிலாவது கொடுத்துருக்கணும். அப்படி எதுவுமே கொடுக்கல. இப்ப என்ன ஆயிருச்சு, செந்தில் பாலாஜிக்கு தேவைப்பட்டா மட்டும் கூப்பிடுங்க. அப்படியே கூப்பிட்டாலும் செந்தில் பாலாஜியால நேர்ல வர முடியல அப்படின்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னா அவர் நீதிமன்றத்துக்கு போய் விலக்கு கேட்கலாம் அப்படின்ட்டாங்க. நீங்க இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்கள், இதுதான் பீக் டைம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஒரு கரூர் கொங்கு மண்டலம் முழுக்க முழுக்க அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய நேரத்துல செந்தில் பாலாஜிக்கு அவ்வளோ பெரிய ரிலீஃப். இப்ப யாராவது இப்ப பிஜேபி லீடர்ஸ் வந்து யாராவது இப்ப செந்தில் பாலாஜி ஊழல் குற்றச்சாட்டு பண்ணவங்கன்னு கேட்டாங்கன்னா உடனே அவங்க என்ன பதில் பண்ணுவாங்க? சரி உங்ககிட்ட 1.5 வருஷம் இருக்கு, நீங்க என்ன பண்ணீங்க சார்? இன்னும் ட்ரையலே ஆரம்பிக்கல கேஸ்ல. நேற்று அமலாக்கத்துறையுடைய வழக்கறிஞர் பொய் சொல்றாரு, சுப்ரீம் கோர்ட்லயே பொய் சொல்றாரு, ட்ரையல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. எங்க ஆரம்பிச்சிருக்கு ட்ரையல்? இன்னும் பேசிக்கான விசாரணையே இன்னும் முடியாம இருக்குது. அதுக்குள்ள ட்ரையல் ஆரம்பிச்சு, இன்னும் ட்ரையலே ஆரம்பிக்காம இனி எப்ப இந்த வழக்கு விசாரணை? இதுல என்ன ஒரு கூத்துனா, 4-5 மாசத்துக்கு முன்னாடி நான் சொல்றது செந்தில் பாலாஜிக்கு பெயில் கொடுக்கலாமா வேணாமா அப்படின்ற ஹியரிங் போயிட்டு இருந்த டைம்ல சுப்ரீம் கோர்ட் சூப்பரான வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. அமலாக்கத்துறையினர் நீங்க இந்த வழக்கு விசாரணையை பண்ற லட்சணத்தை பார்த்தா, இந்த வார்த்தை அவங்களே சொன்ன வார்த்தை, அவ்வளவு கடுப்பாய் சொன்ன வார்த்தை, நீங்க வழக்கு விசாரணையை பண்ற லட்சணத்தை பார்த்தா இந்த வழக்கு இன்னும் 7-8 வருஷம் ஆனாலும் முடியாது அப்படின்றாங்க. அப்போ அமலாக்கத்துறை சார்பா ஆஜராகி இருந்தவர் சொலிசிட்டர் ஜெனரலா இருக்கக்கூடிய துஷார் மேத்தா 3 மாசத்துல நாங்க முடிச்சிருவோம் அப்படின்னாரு. அவர் சொல்லியே இப்போ கிட்டத்தட்ட 8 மாசத்துக்கு மேல ஆக போகுது, இன்னும் துரும்பு கூட அசைச்சு போடவே இல்லை. எனக்கு என்ன புரியலன்னா, நீங்க ஒரு அடிப்படை முகாந்திரம் இருக்கு அப்படின்றதுனாலதான் அரெஸ்ட் பண்றீங்க, 1 இயர் வைக்கிறீங்க, ஜாமீன் கொடுக்கறதுக்கு அவ்வளோ இது கொடுக்குறீங்க. ஒன்ஸ் அவங்க ஜாமீன் கிடைச்சி வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த கேஸுகளை நடத்துறதே கிடையாது. இப்ப நீங்க ஹேமந்த் சோரனுக்கு 10 நாளைக்கு முன்னாடி சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்க, அவர் நேரில் ஆஜராயிருந்தாரு. சீஃப் மினிஸ்டரா இருக்கிறவர். ஜார்க்கண்ட் மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவர் அரெஸ்ட் பண்ண போனவன்னு சொன்னவனு தான் அவர் பதவியே ராஜினாமா பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா அவருடைய படைத்தளபதியா இருந்த இன்னொரு சோரனுக்கு அதை கொடுத்துட்டு போய் அவர் கடைசியில பிஜேபியில போய் சேர்ந்து போராடி தட்டு தடுமாறி தான் ஜார்க்கண்ட் மாநிலத்தை ஜெயிச்சிருக்கிறாரு. நான் சொல்றது 1-2 உதாரணம். இப்ப டி.கே. சிவகுமார் இருக்கிறாரு. டி.கே. சிவகுமாருக்கும் சித்தராமையாவுக்கும் இடையில அவ்வளவு பெரிய பனிப்போர் போய்கிட்டு இருக்குன்ற பிரச்சனைக்கு போயிட்டு இருக்குது. அவர் டெல்லிக்கு கர்நாடகா அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. இடி சம்மன் பண்றாங்க. எதுக்கு பண்றாங்க? இப்போ சோனியா காந்தி ராகுல் காந்திக்கு நேஷனல் ஹெரால்டு வழக்குல நீங்க நேர்ல ஆஜராகியே தீரணும் அப்படின்னு ராகுல் காந்தி கிட்ட 48 மணி நேரமும் சோனியா காந்தி கிட்ட கிட்டத்தட்ட 40 மணி நேரத்துக்கு மேல விசாரணை நடத்திருந்தாங்க. இப்ப அந்த கேஸ் என்ன ஆச்சு? சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டீங்களா? விசாரணை எங்க போயிட்டு இருக்கு? உங்களுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன? அமலாக்கத்துறையினர் எத்தனை ஊழல் குற்றவாளிகளுக்கு இப்படி தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க? அவங்க ஏற்கனவே செலக்டிவ் அம்னீஷியாவா எதிர்கட்சிகளை மட்டும் குறி வச்சு இப்போ நேற்று KN Nehru அவர்கள் பத்தி 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறது, வழக்கு தாக்கல் செஞ்சு விசாரணை நடத்துங்கன்னு நம்ம தமிழ்நாடு செக்ரட்டரிக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க இடி. நீங்க மத்ததெல்லாம் என்ன சார் பண்ணீங்க?
ஒண்ணு இல்ல, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மகாராஷ்டிராவில துணை முதல்வராக இருக்கக்கூடிய அஜித் பவாருடைய பையன் நில மோசடி வழக்குல இருக்கிறார். கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் மதிப்புல இருக்கக்கூடிய நில மோசடி வழக்கு. அது வந்து பச்சையா எல்லாருக்குமே தெரியக்கூடியது. ஏன்னா அவரே துணை முதல்வரே வந்து அந்த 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 ஒப்பந்தத்தை நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. மகாராஷ்டிராவுல அவ்வளவு பெரிய அரசியல் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தானே அது. அமலாக்கத்துறையினருக்கு அதுல ரோல் இருக்கு தானே, என்ன பண்றாங்க? ஏன் மகாராஷ்டிரா அமலாக்கத்துறைக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க மகாராஷ்டிரா டெபுட்டி சிஎம் உடைய பையனுக்கு ஏன் நீங்க இன்னும் வழக்கு கூட தாக்கல் செய்யலையே, நீங்க கேஸே ஃபைல் பண்ணலையே, இன்னும் அவர் மேல இன்னும் நீங்க கேஸ் ஃபைல் பண்ணாதானே அதுக்கு சம்மன் அனுப்ப முடியும். அப்ப எப்படி மக்கள் வந்து உங்களை நம்புவாங்க சார்? அமலா நல்லா பண்ணட்டும் சார். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊழல் அரசியல்வாதிகளையும் ஜெயில தூக்கி போடுங்க சார். அவங்கள வந்து தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ண விடாதீங்க. அவங்களுக்கு வந்து மக்கள் பிரதிநிதியா இருக்கிறதுக்கான அருகதை இல்லைன்னு கோர்ட்ல நிரூபிங்க. இப்ப எல்லா வசதியும் இருக்கு, இடி கிட்ட இல்லாத வசதிகள் கிடையாது. நீங்க சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்க அனலைஸ் பண்ண முடியும். தொழில்நுட்பம் இவ்வளவு பெரிய தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, உங்களுக்குன்னு பட்ஜெட் இவ்வளவு தூரம் ஒதுக்குறாங்க, இத்தனை அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட உங்களால எதுவுமே பண்ண முடியலன்னா அப்புறம் எதுக்கு வந்து அந்த அந்த துறைன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அப்ப எதுக்கு மக்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிரும். நீங்க இப்ப சிபிஐயோ, இப்போ கோர்ட் என்ன சொல்றாங்க, எல்லா கேஸுக்கும் சிபிஐ சிபிஐ கேட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு. அமலாக்கத்துறையினர் மக்கள் மத்தியில அந்த ஒரு நம்பிக்கையே இல்லாம போயிரும். எப்படி இப்ப நீங்க இந்த பேட்டியை முடிச்சுட்டு உங்க ஆபீஸுக்கு கீழே இறங்கி போய் அமலாக்கத்துறைன்னு ஒரு இந்தியாவுல ஒரு அமைப்பு இருக்கு, அவங்க விசாரணை நடத்துறதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு 10 பப்ளிக் கிட்ட கேளுங்களேன். நான் அடிச்சு சொல்றேன், ஒரு 8 பப்ளிக்காவது, அரசியல் தெரிஞ்ச பப்ளிக் 8 பேராவது அவங்க என்னங்க பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறாங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படக்கூடியவங்க. அவங்க வந்து எதிர்கட்சிகளை மட்டும்தான் குறி வச்சு தூக்குவாங்க, அதுவும் வெறும் அரசியலுக்காக தான் பண்ணுவாங்க, அவங்க கன்விக்ஷன் அவங்க தண்டனை எல்லாம் வாங்கி தர மாட்டாங்கன்னு 8 பேருமே சொல்லுவாங்க. இவ்வளவு மோசமான ஒரு இவ்வளவு எதிர்மறையான விஷயம் சுப்ரீம் கோர்ட் எத்தனை தடவை சார் சொல்லுது? செந்தில் பாலாஜி கேஸ்லயே இது இன்னும் ஒரு தடவையா, எத்தனை தடவை சொல்லிட்டாங்க. இப்ப நீங்க அவருக்கு எடுத்து பாருங்களேன், அவருக்கு முதல்ல ஜாமீனே கொடுக்க கூடாதுன்னாங்க, ஜாமீன் கொடுத்தாங்க. அப்புறம் அவர் அமைச்சர் ஆயிட்டாரு, அமைச்சர் ஆனதுனால அவர் வந்து சாட்சியங்களை கலைச்சிருவாரு, அதனால அவர் அமைச்சர் பதவியில இருந்து வெளியே போகணும் அப்படின்னாங்க. சுப்ரீம் கோர்ட் ஏத்துக்கிட்டு நீங்க அமைச்சர் பதவியில இருக்கிறீங்களா இல்ல நாங்க உங்க ஜாமீனை ரத்து பண்ணட்டுமான்னு கேட்டாங்க. செந்தில் பாலாஜி ஜாமீன் ரத்து, அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா கோர்ட் இன்னொரு தருவாயில என்ன சொன்னாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்க அமைச்சரா தொடர விரும்புறீங்க அப்படின்னா நீங்க மீண்டும் உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யுங்க, நாங்க பரிசீலனை பண்றோம்னு இறங்கி வந்துட்டாங்க. நீங்க அந்த அந்த கேஸோடைய அந்த சிவியர் வந்து எப்படி குறையுது பாருங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்க, அவருக்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது, அவருக்கு தளர்வு கொடுத்துட்டோம் அப்படின்ட்டாங்க. போயிடுச்சா? இப்ப அடுத்தது என்ன பண்ணுவாங்க, சட்டமன்ற தேர்தலில் அவரு போட்டியிடுவாரு. ஒருவேளை ஜெயிச்சுட்டாரு, ஹைப்போதெட்டிக்கலா dmk மீண்டும் ஆட்சிக்கு வராங்கன்னா மீண்டும் அவர் அமைச்சராக தான் பொறுப்பேற்க போறாரு. எதை வச்சு கேட்பாங்க? கோர்ட் கேட்பாங்கல்ல அடுத்த தடவை, ஓ உன்னாலதான் 2.5 வருஷம் வந்து அவரு அமைச்சரா இல்லாம ரிசைன் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாரு. நீ இன்னும் 10 வருஷத்துக்கு கேஸ் இழுத்துட்டு போவீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்ப அமலாக்கத்துறை இந்த வழக்கை யார் இப்ப சதைச்சு போட்டிருக்கிறது? இந்த வழக்கு, இந்த கேஸ யார் வந்து முழுக்க முழுக்க சதைச்சு போட்டிருக்கிறது? யார் போட்டிருக்கிறது? அவங்கதான் போட்டிருக்கிறாங்க. நீங்க ஒண்ணு இல்ல, ஜாஃபர் செட்டு கேஸ் நம்ம தமிழ்நாடு ரிலேட்டடாவே போவோம். நீங்க நான் இந்தியா ஃபுல்லானா என்னால இப்படி நூத்துக்கணக்கான உதாரணங்களை சொல்ல முடியும். தமிழ் மக்களுக்கு புரியணுன்றதுக்காக தமிழ்நாடு ரிலேட்டட் கேஸை எடுத்துக்கலாமே. சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டார்னு அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அவர்கிட்ட இருந்து பொருட்கள்லாம் பறிமுதல் பண்ணாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சுப்ரீம் கோர்ட் ஒரு 15-20 நாட்களுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்து வாங்கின லேப்டாப், அவருடைய போனு, அவருடைய பென்டிரைவ் எல்லாத்தையும் ரிட்டர்ன் கொடுங்கன்னு அமலாக்கத்துறைக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? இவங்க ஒண்ணுமே பண்ணலைன்னு அர்த்தம். ஜாஃபர் செட் எடுத்துக்கோங்க. நீங்க இப்படி உதாரணங்களை வந்து ஏகப்பட்ட உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போலாம். ஏன்னா இவங்க கேஸ ஜஸ்ட் ஒரு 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 காழ்ப்புணர்ச்சியோட ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க. மீன்வெயில் டைம்ல அதை வச்சு ஒரு அரசியல் குழப்பம் ஏற்படும். அது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு சாதகமா போகும். அந்த குறிப்பிட்ட கட்சி இப்ப வரைக்கும் பாஜகவா தான் இருக்கு அப்படின்றது ஒரு பார்வை. அதுக்கப்புறமா அந்த அரசியல் குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆனதுக்கு அப்புறம் அமலாக்கத்துறை அந்த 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 கோப்புகளை அப்படியே போட்டு வச்சிருவாங்க. என்ன எனக்கு புரியல இது. ஏன்னா நீதிமன்றமும் எத்தனை தடவை தான் கேட்கறது சார்? அவங்க எந்த பதிலும் இருக்காது சார். இடியுடைய டைரக்டரை நீங்க வந்து ஏன் அவருக்கு இவ்வளவு தூரம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு 3 தடவை கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட நினைவு சரியா இருக்குன்னா அது ஜஸ்டிஸ் பர்திவாலா பெஞ்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த இடியோட டைரக்டரை எந்த சட்ட விதிமுறைகளையும் அமல்படுத்தாம எதையும் ஃபாலோ பண்ணாம இடியோட டைரக்டருடைய பதவி காலத்தை நீட்டிச்சுட்டார். ஏன்னா அவர் வந்து பிஜேபிக்கு பயங்கர சப்போர்ட்டிவான, அவர் இடியோடைய டைரக்டரேட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் பிஎம் உடைய அட்வைசரா உட்காந்துருக்கிறார். இப்போ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பட் அவன் அங்க மாத்தப்பட்டாரு. அப்ப எப்படி சார் நம்பிக்கை இருக்கும்? இப்போ நீதிபதிகள் பதவிகளுக்கு அப்புறமா ஒரு அரசு பொறுப்பை ஏத்துக்க கூடாது, அது வந்து நீதித்துறைக்கு களங்கம் விளைவிக்கக்கூடியதுன்னு நிறைய குரல்கள் இருக்கு. மதன் பி லோகூர் மாதிரியான மூத்த நீதிபதிகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கும் டைரக்டர்களுக்கும் பொருந்தும் தானே. நம் எல்லாருமே மனசாட்சி இடி கரெக்டா, இப்ப நான் இவ்வளவு தூரம் ஆதங்கத்தோட பேசுறது, இடி கரெக்டா வேலை செய்யட்டும். அது ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ முன்னாள் அமைச்சரோ இப்ப இருக்கிற அமைச்சரோ எம்பியோ யாரா வேணாலும் இருக்கட்டும், தப்பு பண்ணிருக்காங்களா அரெஸ்ட் பண்ணுங்க, கோர்ட்ல கேஸ் நடத்துங்க. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, மேன் பவர் இல்ல. இப்ப எனக்கு புரியல, இடி அப்புறம் எதுக்கு இந்த அப்ப கேஸ் எப்ப நடந்து முடிக்கும்? ஒரு காமன் மேனா நான் கேட்கறேன், அப்ப எப்பதான் நியாயம் கிடைக்கும், எப்பதான் நீதி கிடைக்கும், எப்பதான் இந்த ஊழல் அமைச்சர்கள் ஊழல் அரசியல்வாதிகளை ஜெயிலுக்கு போவாங்க? அமலாக்கத்துறையினருக்கு தான் இது பதில் இருக்கணும். பட் செந்தில் பாலாஜி விவகாரத்துல மற்றும் ஒரு பெரிய செட்பேக் அப்படின்றதுதான் அமலாக்கத்துறை கிடைச்சிருக்கு.
நன்றி நிரஞ்சன். மற்ற நேர்காணலில் சந்திப்போம்.
நன்றி.